ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, இதை வந்து ரொம்ப பேத்துக்கு சொல்லும் போதே நாக்குலேருந்து எச்சு ஊறுங்க. அது என்ன ரெசிபினா குலோப்ஜாம். ஈஸியான முறையில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலோப்ஜாமுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். குலோப்ஜாம் பை ஒன் கெட் ஒன்ல வாங்கினது தான். 175 கிராம் பால் ஒரு கப்பு, இதே கப்லேயே சர்க்கரை 2 கப் எடுத்திருக்கேன், ஏலக்காய் ஒரு 4. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். குலோப்ஜாமுக்கு மாவு பிசைஞ்சிடலாங்க. ஒரு பாக்கெட்டுமே சேர்த்துடலாம். கொஞ்சம் கட்டி இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் பிசைஞ்சு விடுங்க. பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க, நிறைய ஊற்றிடாதீங்க. இதில் தண்ணி சேர்த்தும் பண்ணலாம். தண்ணி சேர்த்து பண்ணுறதும் நல்லாயிருக்கும். அதை விட பால் சேர்த்து பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்குங்க. பால் சேர்த்து பண்ணும்போது அந்த விரிசல் இல்லாமல் வரத்துக்காக பால் சேர்த்து பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. எவ்வளோ பால் தேவைப்படுதோ அதை மட்டும் ஊற்றி பிசைஞ்சால் போதுங்க. ஒரு பவுலில் தேவைப்படாது. பாலை சூடு பண்ணி ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. அரை பவுல் கூட பால் ஆகலைங்க, கொஞ்சமாகவே பால் போதும், ஒரு டம்ளரே. இங்கே பாருங்கள், அந்த மாதிரி இருந்தால் போதும் பிசைஞ்சது. சர்க்கரை வந்து அரை கிலோ எடுத்துக்கோங்க. தண்ணியும் அரை லிட்டரு தண்ணி சேர்த்து அதை பாவு காய்ச்சிக்கோங்க. வந்து குட்டி குட்டியாக குலோப்ஜாம் சைஸுக்கு உருண்டை உருட்டி வச்சுக்கலாம். கையில் வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் எதுவும் தடவிக்கிட்டு உருண்டை உருட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், உள்ளங்கையில் வந்து இந்த மாதிரி நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நெய் சேர்த்துருக்கேன், நெய் அப்ளை பண்ணியிருக்கேன் கையில். உங்களுக்கு எந்த மாதிரி சேஃபில் வேணுமோ அந்த மாதிரி உருண்டை உருட்டிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குட்டி குட்டியாகவே உருண்டை உருட்டிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி தான். மெதுவாக அழுத்தியும் பண்ணாதீங்க, கொஞ்சம் அப்படியே மெதுவாக பண்ணுங்கள். பெருசாக வேணாலும் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்து பண்ணும்போது அந்த அந்த விரிசல் இல்லாமல் வரும். அது மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து உருண்டை உருட்டி வச்சுக்கோங்க. தானே நம்ம சேர்த்துருந்தோம். ஏலக்காய் மாதிரி 4, சர்க்கரை ஒரு 2 டேபிள் ஸ்பூனோட மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அது அப்போ தான் பொடியாகும். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ பாவு காய்ச்சிருவோங்க. சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துருவோம். இதே கிண்ணிலேயே ஒரு கிண்ணி தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி ஒரு கிண்ணி இதுலேயே சேர்த்துக்குவோம். சர்க்கரை எதில் எடுத்தோமோ அதுலேயே சேம் தண்ணி சேர்க்கணும்.
இதில் சர்க்கரை கரைஞ்சா போதும், பாகு பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரை மட்டும் கரைஞ்சி கொஞ்சம் லைட்டாக திக்னஸ் வந்தால் போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ அந்த ஏலக்காய் வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல மிக்சியில், ஏலக்காவையும் சர்க்கரையும் கொஞ்சம் போட்டு அதை இதில் சேர்த்துருவோம். ஏலக்காய் சேர்க்கும் போது அந்த வாசனையே சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் ஏலக்காய் சேர்த்து பண்ணுறோம். ஏலக்காய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்ல ஒரு கம்பி பதம்லாம் வரணும்லாம் அவசியம் இல்லை. இதுக்கு சர்க்கரை கரைஞ்சாலே போதும். சர்க்கரை பாகு ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து குலோப்ஜாமு எண்ணெயில் போட்டு எடுத்துருவோம். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ குலோப்ஜாம் அதில் போட்டு எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், லைட்டாக இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் எடுத்தால் போதும். கொஞ்சம் லைட்டாக வறுத்து இந்த மாதிரி கிண்டி விடுங்க. ஒரு சைடே இருந்துச்சுன்னா கருப்பாயிடும். கிண்டி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோதாங்க, எடுத்துருவோம். இந்த கலர் வந்தால் போதும், ப்ரௌன் கலர். எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து பாகில் சேர்த்துருவோம். சூடு ஆறுனது தான் பாவில் சேர்க்கணும். இப்போ இதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. ஊறி அந்த குலோப்ஜாம் அந்த பாகில் ஊறி நல்லா சூப்பராக இருக்குங்க. உடனே சாப்பிட்டா நல்லா இருக்காது, மொறு மொறுன்னு இருக்கும். குண்டு குண்டான குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, குலோப்ஜாம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததையும் குலோப்ஜாம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வெறும் 10 நிமிஷத்துல செஞ்சு கொடுத்துலாங்க. அவங்களும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவாங்க. உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. Okay, bye friends.